Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவின் ஆரம்ப கட்டத்துல ஆக்ஷன் படத்துக்கு அந்த அளவுக்கு வரவேற்பு இல்லாம தான் இருந்திருக்கு. ஆனா அந்த ட்ரெண்டை மாத்தி ஆக்ஷன் படங்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்ததுல இவருக்கு முக்கிய பங்கு இருக்கு. இவருடைய சண்டை காட்சிகளுக்கென ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருந்துச்சு. அப்படிப்பட்டவரை மக்கள் எல்லாரும் வாத்தியார்னு செல்லமா கூப்பிட்டு பின்னாடி புரட்சி தலைவர்னு மகுடம் சூட்டப்பட்டு மக்களால முதலமைச்சரா ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் தான் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் தமிழ் சினிமாவுல சண்டை காட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதையே ரசிக்கும்படி மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தது மட்டும் இல்லாம கர்ஜிக்கும் குரலாலும் புரட்சிகர வசனங்களாலும் பாராட்டு பெற்றவர் தான் இவரு. கொடுத்து கொடுத்து சிவந்த கைன்னு எம்ஜிஆர் அவர்களை தான் தமிழ்நாட்டு மக்கள் சொல்லுவாங்க. அவருக்கு அடுத்து வேறு ஒருவரை தமிழ்நாடு மக்கள் கொடைவள்ளல்னு சொல்ல வச்சவர் தான் நம்ம பார்க்க போற எட்டாவது அதிசயம் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவர் அப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னதான் செஞ்சாரு, ஏன் அவரை மக்கள் இவ்வளவு கொண்டாடி தீர்க்கிறாங்கன்னு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இனிக்கும் இளமைங்கிற படத்துல தான் ஃபர்ஸ்ட் நடிக்கிறாரு. அந்த படத்தோட டைரக்டர் வச்ச பேரு தான் விஜயகாந்த். அதற்கு அடுத்து மக்கள் மத்தியில பிரபலமான படம் தான் தூரத்து இடிமுழக்கம். அடுத்து டைரக்டர் எஸ் எஸ் அவருடன் சேர்ந்து சட்டம் ஒரு இருட்டருன்னு படத்துல நடிக்கிறாரு. படம் மெகா ஹிட் ஆகுது. அந்த படம் தமிழ்ல மட்டும் இல்லாம அஞ்சு மொழியிலையும் படம் ரிலீஸ் ஆகி இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகுது. படத்தோட ஹிந்தி வெர்ஷன்ல ரஜினியும் தெலுங்கு வெர்ஷன்ல சிரஞ்சீவியும் நடிச்சு படம் மெகா ஹிட் ஆகுது. அதே வருஷத்துல இவங்க கூட்டணியில மூணு படம் ரிலீஸ் பண்றாங்க. மூணு படமுமே ஹிட் ஆகுது. ரஜினிக்கு எப்படி எஸ் பி முத்துராமனோ அதே மாதிரி விஜயகாந்துக்கும் எஸ் எஸ்ன்னு சொல்லலாம். எஸ் எஸ் சி டைரக்ஷன்ல மட்டும் பதினேழு படம் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி ராமநாராயணன் டைரக்ஷன்ல பதினேழு படம் நடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பதினெட்டு படமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல பதினேழு படமும் நடிச்சு வெளியாகுது. இன்னைக்கு வரைக்கும் இந்த ரெக்கார்டை அன்பீட்டனாவே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுக்கு அப்புறம் இவரை புரட்சி கலைஞர்னு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல ஈர்க்கப்பட்டு பின்னால தமிழை தவிர வேற எந்த மொழியிலும் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இவர் நடிச்ச படம் தெலுங்குல டப் ஆகி கணிசமான வெற்றி பெறுது. அதனால தெலுங்குல இவர் நடிக்க கூப்பிடுறாங்க. ஆனா இவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு. இவரோட சண்டை காட்சிகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மத்தியில ஒரு கிரேஸ் இருக்கதான் செய்யுது. பிலிம் இன்ஸ்டிடியூட்ல படிச்சுட்டு வெளியில வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வாய்ப்புக்காக கதவு தட்டுறது யார் ஆபீஸா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கேப்டன் ஆபீஸா தான் இருக்கும். ஏன்னா நியூ டைரக்டருக்கு நிறைய பேருக்கு அவர் வச்ச படம் எடுக்க சான்ஸ் கொடுத்திருக்காரு.
பல நியூ டைரக்டர் சினிமால வர கேப்டன் தான் காரணமா இருந்திருக்காரு. ரஜினிக்கு நூறாவது படம் ராகவேந்திராவும் கமலுக்கு நூறாவது படம் ராஜபார்வையும் ஃபிளாப் ஆகி இருந்த காலம் அது. அந்த காலகட்டத்திலேயே நூறாவது படம் ஹிட் ஆனது கேப்டனுக்கு மட்டும்தான். இதனாலேயே கேப்டனுங்கிற பேரு அவருக்கு ப்ரொமோஷனா கிடைச்சது. இப்ப உள்ள ஹீரோ எல்லாம் அவங்க ஒரிஜினல் வயசை மறைச்சு என்ன நடிக்கிறது தான் ஆசைப்படுறாங்க. ஆனா நம்ம கேப்டன் அவர் யங் ஏஜ்ல, அதுவும் ஸ்டாரா இருக்கும்போது வயசு அதிகமான கேரக்டர்ல சில படங்களை நடிச்சு மாஸ் காட்டி இருப்பாரு. கிளைமேக்ஸ்ல ஹீரோ டெத் ஆகுற மாதிரி எல்லாம் யார்ப்பா சீனு வைப்பா அப்படின்னு நினைக்கிற அந்த காலகட்டத்துல ஒரு சில படத்துல கிளைமேக்ஸ்ல ஹீரோ டெத் ஆகுற மாதிரி துணிச்சலா நடிச்சிருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் நடிகர் சங்க தலைவராகவும் இருந்திருக்காரு. பேருக்குன்னு இல்லாம வெளிநாடுகள்ல கலை நிகழ்ச்சி எல்லாம் நடத்தி நடிகர் சங்கர் கடன் எல்லாம் அடைச்சிருக்காரு. மக்களுக்கு நல்லது செய்யதான் ஆட்சிக்கு வந்தேன்னு சொல்லி ஏமாத்துற கூட்டத்துக்கு மத்தியில தனியாளா ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஆறுல அசம்பிளிக்கு போனாரு. அவருக்கு ஏற்பட்ட அவமானங்களை அன்பளிப்பாகவும் விமர்சனங்களை வெகுமதியாகவும் எதிரிகளுக்கு பரிசா வழங்கியவர் நம்ம கேப்டன். அவர் இந்த உலகத்தை விட்டு போனாலும் பசிக்குதுன்னு வர நிறைய பேருக்கு சாப்பாடு போடுற வழக்கம் இன்னும் அவர் ஆபீஸ்ல நடந்துட்டு தான் இருக்கு. இன்னும் ஒரு கேப்டன் பிறக்க போவதில்லை. ஓர் யுகத்திற்கான உதவிகளை செய்துவிட்டு சென்றதால். நன்றி, வணக்கம்.